என் பேர் ஏவி குமரவேல். எங்கள் அப்பா பேர் சி வீராசாமி முதலியார். நம்பர் 11/5, தாஜ்மஹால் தெரு, ஆற்காடு. நான் வந்து 2008 வந்து ஏஎஸ் முருகன்றவர்கிட்ட 60க்கு 23ன்னு சொல்லிட்டு ஒரு பிளாட்டும், 2009 31க்கு 75 ஒரு பிளாட்டும், ரெண்டு பிளாட்டு நான் வந்து வாங்கினேங்க. இதை வாங்கி இது வரைக்கும் 13 14 வருஷம் ஆகி போச்சுங்க. இது வரைக்கும் பட்டாக்கு அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி பார்க்குறேன், பட்டாவே எனக்கு தர மாட்டேன்றாங்க. வித்தவரே வந்து பட்டாவில் வந்து பட்டா கொடுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ஜெக்ட் பண்ணிட்டே வராரு. சர்வேயர்கிட்ட போய் கேட்டாலும் தக்க பதில் கொடுக்க சொல்ல மாட்டேன்றாங்க. சரியான இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது. நான் ஹைகோர்ட்டில் போயும் டைரக்ஷன் கேட்டு வாங்கினேன், எனக்கு பட்டா வழங்க சொல்லி. அந்த ஆர்டர் கூட சர்வேயர் கேட்டதுக்கு இதில் வழக்கு இருக்குது வழக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு அது வந்து பட்டாவே கொடுக்க மாட்டேன்றாங்க. மேலும் வந்து எனக்கு கிரயம் கொடுத்த ஏஎஸ் முருகன்றவர் எனக்கு எழுதி கொடுத்த 3 மாதத்துக்குள்ளாகவே அந்த மனையில் ஒரு பகுதி 17க்கு 75 தான் ஒய்ஃப் பேரில் எழுதி வச்சு, அவன் ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, ஒரு 6 மாதம் ஒரு 2 வருஷம் கழித்து அவங்களுடைய மகள் திருமணத்துக்காக தாஜ்புரா சாரகபாணி முதலியார் அவருடைய பையன் செல்வராஜுக்கு 7 லட்ச ரூபாய்க்கு விக்கிரயம் பண்ணுறாங்க. விக்கிரயம் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு ஒரு 4 லட்சம் பணம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த மனையை பார்க்கும்போது, சார் இது மனை என் மனைன்னு சொல்லி என்னுடைய மனைன்னு சொல்லி நான் போய் சொன்னேன். அப்போது இல்லை, நான் முருகன்கிட்ட கிரையம் வாங்கியிருக்கேன், ஏன் மனைன்னு அவர் சொன்னார். அப்புறம் வில்லகத்தை நான் பார்க்கும்போது பார்த்தா, நான் ஏற்கனவே 2009 கிரையம் வாங்கின சொத்து அது, நீ எப்படி 2012 அதே சொத்து வாங்குறான்னு சொல்லி காட்டும்போது, அப்புறம் அவர் வந்து இதுலேயே சொத்து உனிதான், நீ போய் எடுத்துக்கன்னு சொன்னார். அப்புறம் அவர் 2012லேருந்து நானும் அவரும் சேர்ந்து எனக்கு வித்த சொத்தையே போலி ஆவணம் ரெடி பண்ணி அவன் ஒய்ஃபு சரஸ்வதி பேரில் எழுதி வச்சு இதுமாதிரி செல்வராஜ் கொடுத்ததை வந்து நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ் வேலூர்லேருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே வரோம். நான் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. 2014க்கு அப்புறம் தான் 2024 அப்புறம் ராணிப்பேட்டை எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து லேண்ட் கிராப்பில் கம்ப்ளைண்ட் கொடுத்து நில அகபரிப்பில் வந்து கொடுத்து அவன் பேரில் எஃப்ஐஆர் போட்டோம். என்னுடைய கம்ப்ளைண்ட்டுக்காக என்னுடைய கம்ப்ளைண்ட் பேரில் வந்து அவர் பேரில் பிரதிவாதி பேரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 செக்ஷனில் வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க. அப்புறம் எனக்கு பிறகு விற்றாங்களே அவர் கொடுத்த செல்வராஜ் கொடுத்த கம்ப்ளைண்ட் பேரில் ஒரே ஒரு எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் போட்டு 420 மட்டும் போட்டு எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டுக்கிட்ட 1.5 வருஷம் ஆச்சுங்க. அவர் எதுவுமே அரெஸ்டே எதுவும் பண்ண இது வரைக்கும் பண்ணலை. நானும் மாதம் மாதம் போய் எஸ்பி ஆஃபீஸில் போய் லேண்ட் கிராப்பில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா வரேன். என்ன சார் எஃப்ஐஆர் போட்டோம், எங்களை அச்சுறுத்தி வராரு, என்ன இப்போ நானும் அங்கே கொடுத்தா காவல் மணி வேலூர்லேயே கொடுத்துருக்கோம், எல்லாத்துக்கும் கொடுக்க நடவடிக்கை இல்லைங்க. இரு வரேன் வரேன்னு சொல்லி அது பண்ணுறேன் சார், எங்கள் செக்ஷனில் ஜீப் இல்லை, நான் உங்கள் ஜீப் வந்து அல்ல பண்ண சொல்கிறேன், நான் வரேன் நீ சொல்கிறேன் நான், நீங்கள் ஜீப் ரெடி பண்ணுங்க, கார் ரெடி பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ண சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் அரெஸ்டே பண்ணல. போன வாரம் கூட போயிட்டு 2 வாரத்துக்கு முன்னாடி போயிட்டு மேஜிஸ்ட்ரேட்டை போய் ஆற்காட்டு நீதித்துறையில் போயிட்டு மனு கொடுத்தோம். மனு கொடுத்துட்டு இந்த மாதிரி சார் எஃப்ஐஆர் போட்டு 1.5 வருஷம் மேலே ஆகுது, இன்னும் அரெஸ்ட்டே பண்ணலன்னு சொன்னான். அதுக்கப்புறம் சரி நான் எந்த ஸ்டேஷனு கேட்டாங்க. ஆற்காடு டவுன் ஸ்டேஷன்லேருந்து எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து டவுன் ஸ்டேஷனுக்கு வந்து டவுன் ஸ்டேஷன்லேருந்து எஃப்ஐஆர் போட்டு அங்கே அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு சார்ஜ் ஷீட்டு போடுறேன், போட்டு கோர்ட்டில் ஆஜர்படுத்த சொல்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க சார். ஆனால் இது வரைக்கும் வரல. ஒரு 2 வாரம் பாச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 2 நாளுக்கு முன்னாடி லெட்டர் வந்தது, நீங்கள் நடுவர் இதில் வந்து சமரசமாக பேசி முடிச்சுட்டு போக சொல்லி லெட்டர் வந்தது. 16ஆம் தேதி 12 மணிக்கு, 16ஆம் தேதி 12 மணிக்கு வர சொல்லிக்கிறாங்க. வந்து நேரில் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோர்ட்டில் லெட்டர் வந்துருச்சு. வேறு என்ன சார்? எனக்கு இது வித்த சொத்தோட பத்திரம் சார். இது இந்த வித்த சொத்தையே திருப்பி போலி ரெக்கார்டு பண்ணி என் இடத்துல செட்டு அமைச்சிருக்காருங்க. செட்டு காரு 3 காரு விடுற அளவுக்கு செட்டு போட்டு வச்சிருக்காரு. அந்த செட்டை எடுத்துட்டு நான் போய் போலீஸ் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்க நான் கொடுத்த பத்திரத்தெல்லாம் கூட எதுவுமே எடுத்து பார்க்காம இந்த பாஸ்கர் எஸ்ஐ என்றவர் வந்து இப்போ ரிட்டையர்ட் ஆனவர், அவர் வந்து எந்த இதுவுமே பண்ணாமல் நீ ஈவினிங் 6 மணிக்கு வா, 6 மணிக்கு வந்து நீ ரிமாண்டுக்கு உள்ளே போகிற அளவுக்கு துணி எடுத்துட்டு வா சொன்னார். உள்ள ரிமாண்டுக்கு போகிற மாதிரி துணி எடுத்துட்டு வா சொன்னார். அவர் எது சார், நான் ஏன் சார் ரிமாண்ட் போனேன், என் இடத்துல கட்டுறான்னு சொன்னதுக்கு சார் வான்னு சொன்னார். சார் நான் போகல, சார் 6 மணி நான் போகல. மறுநாள் போய் பார்த்தா உங்கள் எஃப்ஐஆர் போட்டு இருக்காங்க. எம்பல் எஃப்ஐஆர் போட்டு சொன்ன வந்து ஆள் அமிச்சு காட்டுறதுக்கு உங்கள் எல்லாம் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க சொல்லவே என்னை அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து தலைமுறை போயிட்டேன். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு முன்ஜாமீன் எடுத்துன்னு வெளியே வந்தேன். அதுக்குள்ளே பார்த்தா என் இடத்துல 3 காரு விடுற அளவுக்கு பெருசாக செட்டு போட்டு கட்டி வச்சிருக்காங்க. அங்கே போனால் வச்சு சார் 7 சொத்து இது, இங்கே வராதிங்கன்னு சொல்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் கேட்டால் வச்சுங்க சொத்து பிரச்சனையா, நீ போய் ஸ்டேஷனில் கோர்ட்டில் பார்த்துங்கோ அது சொல்லிட்டு இப்போ என் மேலே பொய்யா கேஸ் போட்டு பண்ணிருக்காங்க சார். எந்த நடவடிக்கை எடுக்கல. இதனால எனக்கு வந்து மன உளைச்சல் அதிகமாகி போச்சு. என் சொத்து நான் பணம் கொடுத்து வாங்கின சொத்து என்கிட்ட வந்து அனுபவத்தில் வரணும். என் சொத்தையே பல பேர் திருப்பி மாற்றி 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 விற்றுட்டே வராருங்க. அது இந்த கவர்மெண்ட் தக்க நடவடிக்கை எடுத்து என் சொத்து என்கிட்ட அப்படியே ஒப்படைச்சு எனக்கு பட்டா கொடுத்து ஒப்படைச்சா போதுங்க.